ரஜினி அவர்களை பற்றி பேசியிருந்தேன். அவருடைய நெருங்கிய நண்பர் இப்போ வரைக்கும் வாய் திறக்கல. அவர் நீங்கள் சொல்லியிருந்தீங்க அவர் வந்து அவருடைய லேண்ட் எல்லாமே அங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அவருடைய படங்கள் தொடர்ந்து வர வேண்டியிருக்கு, சரிங்களா? இப்படிப்பட்ட ஒரு நிலைமை வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்தால் அவரோட ஸ்டாண்ட் என்ன வரும்?
ரஜினி மன்னிப்பு கேட்பாருங்கிறேன் நான்.
அது வந்து ஒட்டுமொத்த தமிழ்நாடும் மன்னிப்பு கேட்குற மாதிரி.
ரஜினிக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன தொடர்பு இருக்கு? ஏன்னா அதே மேடையில் வந்து சத்யராஜ் பேசினப்போ ரஜினியோட உடல் மொழியும் ரஜினியோட முகமொழியும் நம்ம பார்த்துட்டு தான் இருந்தோம்.
ஆமாம்,
சரிங்களா? அப்ப ரஜினிக்கு வந்து நல்லா தெரியும் இது வந்து நமக்கு வந்து தேவையில்லாத ஒரு விஷயம். இதை வீரப்பன் வந்து ராஜ்குமார் கடத்தும் போது ரஜினியோட ஸ்டேட்மெண்ட் என்னவா இருந்தது? அப்ப வரலாறு ஃபுல்லா பாத்தீங்க அப்படின்னா ரஜினி வந்து எப்பவுமே வந்து அவர் கர்நாடகா அதுல வந்து அவர் வந்து தெளிவா இருப்பாரு.
கண்டிப்பாக.
அவர் ஆமா ஆமா.
எஸ், சேஃப் கேம் தான் ஆடுறாரு.
இன்னைக்கு சொல்லுங்களேன், இன்னைக்கு எந்த மக்களாச்சும் வந்து நம்ம இங்க இருக்கோம், யாராவது ஒருத்தவங்க வந்து இந்த கன்னடர்களை பார்த்தா நம்ம அடிக்கணும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களா? இல்ல அங்க இருக்க கன்னடர்கள் வந்து இந்த தமிழர்களை பார்த்தா அடிக்கணும்னு சொல்லுவாங்களா? மக்கள் பண்ண மாட்டாங்க, அங்க இருக்க அமைப்புகள் பண்ணுது.
மக்கள் சொல்ல மாட்டாங்க அதை.
அந்த அமைப்புகள்லாம் தடை பண்ணணும். நீங்க அந்த தொடர்ச்சியா வந்து கலவரத்தை உண்டு பண்றது, பிரிவினைவாதத்தை பேசுற.
புரியுது புரியுது. ஆனால் அது வேடிக்கை தான் பார்க்குறாங்க.
இப்ப இங்க சொல்றாங்க இல்லைங்களா, நீங்க பிரிவினைவாதம் பேசுறீங்கன்னு சொல்லிட்டு, உண்மையிலே பிரிவினைவாதம் வந்து மொழியை காட்டி பிரிவினைவாதம் பண்றது அவங்க தானே,
அதுவும் வந்து நிறைய பேர் சொல்கிற கருத்தும் அதுதான். இது இந்த படத்துக்கு வந்து பெரிய விளம்பரத்தை வந்து ஈட்டி கொடுக்கும்.
பெரிய விளம்பரம் தானே. கமல் அது விளம்பரமா தான் பார்ப்பாரு. ஏன்னா கமலை பொறுத்த வரைக்கும் இது லாபம் தான். ரெண்டாவது, தண்ணி கொடுக்க மாட்டேன்னா தண்ணியை வெள்ளம் தான் என்ன பண்ணுவீங்க நீங்க? தண்ணியை பிடிச்சா வைக்க முடியும், தானாலே அடிச்சுட்டு வர போறது.
இல்லை, அது ஒரு கேள்வி.
ரெண்டா, நீ தண்ணி கொடுக்க நான் கரண்ட் கொடுக்க மாட்டேன்னா என்ன பண்ணுவாங்க? இந்திய ஒன்றியத்துக்குள்ள ஒரே இறையாண்மைக்குள்ள இருக்கிற இரு மாநிலங்கள் வந்து இதெல்லாம் வந்து இப்ப இதெல்லாம் பேசுறதே வந்து தேவையில்லாத விஷயம் தான். 17 பேர் வந்து துப்பாக்கி சூட்டில் இருந்தாங்க, 6 பேர் வந்து வன்முறையில இருந்தாங்க. அது பார்த்தீங்கன்னா 91, 96, 72 இந்த மாதிரி தொடர்ச்சியாக வந்து அங்கே கலவரம் இருக்கு. என்னன்னா அங்கே மொழி வந்து மதத்தோட வந்து சம்மந்தப்பட்டிருக்கு.
இது மாதிரியான பல அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள reflect voice சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
ரிஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கக்கூடியவர் வந்து பார்த்தீங்கன்னா வழக்கறிஞர் இளமாறன் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காரு. வணக்கம்.
வணக்கம்.
ரீசெண்டாகவே அந்த Thug Life படத்தோட இஷ்யூ வந்து போய்கிட்டே இருக்குது. மன்னிப்பு கேட்க சொன்னாங்க. அவர் கடைசி வரைக்கும் அவரோட ஸ்டாண்ட்லேருந்து மாறவே இல்லை Kamal haasan. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டு வந்து அவகாசமும் கொடுத்துருந்தாங்க, நீங்கள் மன்னிப்பு கேட்கணும், இது வந்து அவ்வளோ பெரிய விஷயமே இல்லை, மன்னிப்பு கேட்டால் முடியக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்குது அப்படின்றப்போ அவரோட ஸ்டாண்ட் வந்து அவர் மாறவே இல்லை. ஸோ இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இந்த இஷ்யூ வந்து இப்படியே தொடர்ந்து தான் போகும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, நம்ம வந்து இந்த விஷயத்தை நம்ம முன்னாடி எடுக்கிறதுக்கு முன்னாடி இது வரலாற்று தொடர்ச்சி இந்த விஷயத்துக்கு இருக்கு.
ஓகே,
எம்ஜிஆர் படத்தையே இவங்க வந்து ஓட விடல.
அப்போவே நடந்திருக்குது.
காஞ்சி தலைவன் படம் வந்து மயூரவர்மனை பத்தி வந்து தப்பா, கர்நாடக அரசரை பத்தி தப்பா பேசினாருங்கிறதுக்காக அப்பயே திரையரங்கத்துல இருந்து எடுத்துட்ட வரலாறு இருக்கு. ரெண்டாவது, தொடர்ச்சியா வந்து 4 கலவரம் நடந்திருக்கு.
ஓகே
தமிழர்களுக்கும் கர்நாடக மக்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா 4 கலவரம் நடந்திருக்கு. எல்லாமே மொழி சம்பந்தப்பட்டிருக்குங்க.
ஓகே,
அப்ப இன்னைக்கு கமலுங்கிற தனிநபர் வந்து மன்னிப்பு கேட்கணுன்றது ஒட்டுமொத்த தமிழ்நாடே மன்னிப்பு கேட்கறதுக்கு சமமா வந்து வெகுஜன பார்வை இருக்கிறதுனால கமல் மன்னிப்பு கேட்காதது வந்து நியாயமாக தான் வந்து நம்ம பார்க்கணும்.
கண்டிப்பாக.
ரெண்டாவது, கோர்ட்டுக்கு அது வேலை கிடையாது இல்லைங்களா?
ஆமாம்.
நீ மன்னிப்பு கேளுங்கிறதுக்கெல்லாம் வந்து அவங்களுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது, உரிமையும் கிடையாது. வழக்கு போடுங்க, வழக்கு போட்டு வந்து நியாயம் இல்லைன்னா படத்தை ஓட விடாதீங்க, முடிஞ்சது இல்ல.
இல்லை, இப்போ இந்த கோர்ட்டில் வந்து இந்த வாக்கியத்திலேயே அவங்க கொஞ்சம் முரண் இருக்கு. ஏன்னா ஒரு கோர்ட்டுன்றப்போ ஒரு விஷயத்தை வந்து தீர ஆராய்ஞ்சு அதுக்கப்புறம் வந்து ஒரு விளக்கம் கொடுக்க வேண்டியது கோர்ட்டோட வேலை. ஸோ தமிழுக்கு இப்படிப்பட்ட ஒரு வரலாறு இருக்குது, இதில் ஒரு ஃபேக்ட் இருக்குன்றப்போ, ஆமாம் இப்படி ஒரு ஃபேக்ட் இருக்குது, ஆனால் வந்து நீங்கள் சொல்கிறதுனால வந்து அங்கே இருக்கிற மக்களுக்கு வந்து புண்படுதுன்றப்போ அதை வேற விதமாக வந்து கையாண்டுருக்கலாம். ஸ்ட்ரெயிட்டாகவே எடுத்த உடனே நீங்கள் மன்னிப்பு கேட்கணும்னு சொல்கிறது ஒரு கோர்ட் செய்கிற சரியான விஷயமா இருக்குங்களா?
இல்லைன்னு தான் நம்ம என்ன சொல்றோம். அது கிடையவே கிடையாதுங்க, அது வேலை கிடையாது, அவங்களோட வேலை வந்து அது கிடையாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக
நீங்க வந்து இந்த படம் வந்து புண்பட்டு இருக்கு, ஏன்னா வந்து தணிக்கை செஞ்சு முடிஞ்ச ஒரு படம். கமல் பேசின பேச்சுக்கும் அந்த திரைப்படத்துக்கும் வந்து தொடர்பே கிடையாது. திரைப்படத்துல ஒரு காட்சி இருக்கு, அந்த காட்சி வந்து இனிமேல் மக்களை போய் சேரும்போது புண்படம் அப்படின்னும் போது நீங்க வந்து அதை தடை பண்ணலாம், நீங்க என்ன வேணாலும் பண்ணலாம், அதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கு. மத்திய அரசால தணிக்கை செஞ்சு முடிச்ச ஒரு படத்துக்கு நீங்க இப்போ வந்து நீங்க மன்னிப்பு கேட்டாதான் படத்தை வந்து வெளியிட முடியும் அப்படிங்கிறது வந்து அதை ரொம்பவே அநாகரிகமா இருக்கு இதை பாக்குறதுக்கே நமக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ வந்து கமல் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய முடிவில், அதாவது அவர் சொன்ன அந்த கருத்தில் வந்து ரொம்ப நிலையாக நின்றுட்டு இருக்காரு. ஸோ அது இல்லாமல் இங்கே வந்து நிறைய ஆக்டர்ஸ் இருக்காங்க. வந்து தமிழ் இண்டஸ்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய படங்கள் வந்து கன்னடத்தில் வந்து ரிலீஸ் ஆகுது. அவருடைய நெருங்கிய நண்பர் ரஜினிகாந்த் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கலி ஒரு கன்னடர். அப்படி இருக்கும்போது இந்த விஷயத்தில் அவர் வாய் திறக்காது, அதை எப்படி பார்க்குறீங்க? ஆக்சுவலாக
ரஜினியோட சொத்துக்கள் அங்க இருக்குல்ல, கர்நாடகத்துல இருக்குல்ல, ரஜினி எப்படி வாய் திறக்க முடியும்?
என்னைய வாழ வச்ச மண் வந்து தமிழ் மண்ணுன்னு சொல்லிட்டு அப்பப்போ சொல்லுவாருங்களே.
இல்ல, நம்ம வந்து கர்நாடகாவே பார்த்தீங்கன்னா 65% தான் வந்து கன்னடர்கள், மீதி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தமிழர்கள், துளுவர்கள், இப்போ உருது பேசுகிற முஸ்லீம்கள், குடகு மக்கள், இப்படியான ஒரு பலதரப்பட்ட மக்கள் வாழ்கிற ஊர் தான். அப்படின்னு பார்த்தா தமிழ்நாட்டிலையும் வந்து இப்போ கன்னடர்கள், தமிழ் பேசும் கன்னடர்கள், காரைக்குடிக்கு அப்போ வந்து கன்னடம் பேசும் தமிழர்கள் இருக்காங்க. இப்படி வந்து மைக்ரேட் ஆயிருக்காங்க. அப்போ ஒட்டுமொத்தமாக வந்து அவங்க வந்து நம்மளை வந்து இப்படி தான் நீங்கள் இருக்கணும் அப்படின்னு வந்து அவங்க நம்மளை வந்து சொல்றதுக்கு எந்த இதுவுமே கிடையாது,
புரியுது. இப்போ வந்து இதே பாணியில் எடுத்துக்கிட்டா இப்போ வரப்போகிற படம் வந்து பார்த்தீங்கன்னா ஜனநாயகன் படம் வருது. அந்த படத்தோட ப்ரொடக்ஷன் கம்பெனி வந்து ஒரு கன்னட சம்மந்தப்பட்ட ஒரு கம்பெனின்றப்போ இவர் வந்து இப்போ கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, மக்களுக்காக நிறைய கருத்துக்களை சொல்றாரு, நிறைய விஷயங்கள் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கப்போ இந்த விஷயமா வந்து விஜய் அவர்கள் வந்து இப்போ வரைக்கும் வாயை திறக்கல. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய படத்தோட வருவாயை வந்து பாதிக்குன்றதுக்கான ஸ்டாண்டுன்னு நினைக்கிறீங்களா?
வேறு வழி கிடையாது இல்லைங்களா. இது முழுக்க அரசியலே நம்ம தொடர்ச்சியாக என்ன சொல்றோம் அப்படின்னா வணிகத்தை நோக்கியே தான் வந்து அரசியல் இருக்கு. அரசியலுங்கிற சேவையை மாறி வணிகமயமாக ஆக்கப்பட்டிருக்கு அரசியல். அரசியலுக்கு எதுக்கு வராங்க? சேவை பண்றதுங்கிறதெல்லாம் வந்து காலம் கடந்து போயிடுச்சு. இன்னைக்கு ஒரு அரசியலில் வந்து நான் வந்த எடுத்த உடனே சிஎம் ஆயிட்டேன்னா அவங்களுக்கு என்ன வருவாய் இருக்கும்னு நினைக்கிறீங்க நீங்க?
தொடர் அரசியலை பேசுகிற ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கருத்துக்களை பேசுகிறாரு. இந்த விஷயத்தில் வந்து அவர் வாய் திறந்திருக்கும் இல்லை. ஏன்னா வந்து தமிழர், இது ஒட்டுமொத்த தமிழர்களுடைய கருத்தாக இருக்குது. ஏன்னா வந்து நீங்கள் சொன்ன மாதிரி கமல் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மன்னிப்பு கேட்டுட்டார் அப்படின்னா ஒட்டுமொத்த தமிழ் மக்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை வந்து நாங்கள் வந்து மறுக்கிறோம், நாங்கள் சொன்னது தவறு தான் சொல்லிட்டு எல்லாருமே கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி தான். அப்படி இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட சொந்த ஒரு படத்தோட அந்த வருவாயும் பாதிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வாய் மூடிட்டு இருக்கவர் இது என்ன அரசியல் வந்து செஞ்சிட முடியும் இப்போ வருங்காலத்தில்?
அதை மக்கள் தான் வந்து முடிவு பண்ணணும். என்ன அரசியல் செய்ய போறான்றது மக்கள் தான் முடிவு பண்ணணும். ரெண்டாவது வந்து இப்ப இவங்க வந்து கமல் இப்படி சொல்றாரு, கமல் இந்த விஷயத்தை நோக்கி போறாரு, கமல் இப்படி இது பண்றாருங்கிறத வந்து இனி கமல் வந்து திமுக நிலைப்பாடோட இருக்காருங்க. கமலோட பின்னணி வந்து திமுகவோட ராஜ்யசபா உறுப்பினரா வந்து கமல் போறாரு. ஒருவேளை கமலுக்கு ஆதரவு தெரிவிக்கும் போது திமுகவுக்கு ஆதரவு தெரிவிக்கிறமான்ற ஒரு கருத்து வந்துருங்கிறது வந்து விஜய்க்கு வந்து ஒரு பிரச்சனையா இருக்கலாம். அதனால கமலை குறித்து எதுக்கு நம்ம வாய் திறக்கணும்னு அமைதியாகவும் இருக்கலாம்.
இப்போ kamal haasan அவருடைய எந்த தைரியத்துக்கு காரணம் இப்போ எம்பி ஆக போறாரு. இப்போ ஒரு நார்மலான ஆக்டராக இருந்தப்போ விட இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு நிறைய பொறுப்புகள் இருக்குது. அது இல்லாமல் திமுகவோட சேர்ந்து பயணிக்க போறாரு. இதோட பிரதிபலிப்புன்னு நினைக்கலாமா?
இல்ல கமல் பொதுவாகவே வந்து எதுக்கும் வந்து வளைஞ்சு கொடுக்குற ஆள் கிடையாது. நம்ம விஸ்வரூபம் பிரச்சனையிலேருந்து கமலை வந்து பார்த்துருக்கோம், விருமாண்டி பிரச்சனையிலேருந்து கமலை நீங்க பாருங்க, அதுக்கு முன்னாடி வந்த ஹேராம் பிரச்சனையிலேருந்து பாருங்க, கமலும் சர்ச்சையும் வந்து சேர்ந்தது தான். சர்ச்சைக்குரிய விஷயங்கள்ல வந்து கமல் தொடர்ந்து வந்து பயணிச்சுட்டு தான் இருப்பாரு. எதுக்குமே வந்து பின்வாங்கினதே கிடையாது. நம்ம விருமாண்டி நீங்க சமயத்துல இருந்து பாத்தீங்கன்னாலும் கூட அது முதல்ல சண்டியர்னு பேர் இருந்தது. ஹேராம் வந்து நேரடியாக வந்து நாதுராம் கோட்சேவோட பார்வையில இருந்து வந்து பார்த்தப்ப பல இந்துத்துவ அமைப்புகளே வந்து கண்டனம் தெரிவித்த சம்பவங்கள் எல்லாமே கூட நடந்தது.
அது ரொம்ப சென்சிட்டிவான விஷயம்.
ரொம்ப சென்சிட்டிவான விஷயமா அந்த கமல் அதுக்கெல்லாம் வந்து இணைஞ்சு போற ஆளா தெரியல. ரெண்டாவது படம் ஓடலன்னா என்ன, கர்நாடகால தானே ஓடல, தமிழ்நாட்டுல வந்து பாத்துக்க போறாங்க.
இல்லை
இது வந்து என்னன்னா இன்னொரு விஷயம் நம்ம இதை பார்த்தீங்க அப்படின்னா, இன்னைக்கு பிரைம் டைம்ல நீங்க 100 கோடி ரூபா கொடுத்து படத்துக்கு விளம்பரம் பண்றதை விட, ஒரு பெரிய மியூசிக் ஷோ நடத்துறதை விட, ஒரு இசை வெளியீட்டு விழாவில் வந்து கோடிக்கணக்கில் செலவு பண்றதை விட, இன்னைக்கு இந்த படத்தோட விளம்பரம் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாத்துக்கங்க.
அதுவும் வந்து நிறைய பேர் சொல்ற கருத்தும் அதுதான். இது இந்த படத்துக்கு வந்து பெரிய விளம்பரத்தை வந்து ஈட்டி கொடுக்கும்.
பெரிய விளம்பரம் தானே. கமல் அது விளம்பரமா தான் பார்ப்பாரு. ஏன்னா விஸ்வரூபம் சாதாரணமாக அவர் வெளியிட்டு இருந்தாருன்னா இத்தனை பெரிய பணம் வந்து அவருக்கு கிடைச்சிருக்காது. நான் நாட்டை விட்டு வெளியே போறேன்னு எல்லாம் காசெல்லாம் நகையெல்லாம் வித்துட்டுலாம் போயிட்டு படம் பார்த்தவங்கலாம் வந்து இருக்காங்க.
ஆமாம்,
தமிழ்நாட்டில் ஓடலன்னே ஆந்திராவில் போயிட்டோம், கர்நாடகாவில் போயிட்டு படம் பார்த்த ஆட்கள்லாம் இருக்காங்க. கமலை பொறுத்த வரைக்கும் இது லாபம் தான். மன்னிப்பே கேட்கலன்னா கூட இப்போ கர்நாடகாவில் போடுற எத்தனை தியேட்டர்ல கர்நாடகாவில் போடுவாங்க, ஒரு 100 தியேட்டர்ல போடுவாங்களா? தமிழ்நாட்டில் 2 வாட்டி போட்டால் முடிஞ்சிடுச்சு இல்லைங்க.
கண்டிப்பா. இது வந்து ஒரே கல்ல ரெண்டு மாங்கன்ற ஒரு
ரெண்டு மாங்க தான். கமலுக்கு இது நிச்சயம் வந்து சாதகமான விஷயமா தான் நம்ம வந்து பார்க்குறோம்.
கண்டிப்பா. இப்போ கன்னடர்களுக்கும் தமிழர்களுக்கும் இருக்கிற பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆரம்பிச்சது கிடையாது. அடிக்கடி அவங்க யூஸ் பண்ணுற ஒரு வார்த்தை இருக்குது. அதாவது தண்ணியை நாங்கள் உங்களுக்கு தான் தரோம், நாங்கள் தான் தரோம், தண்ணி தரோம், உங்களுக்கு வந்து இதுக்கான நன்றியே கிடையாது அப்படின்ற வார்த்தையை வந்து தொடர்ந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இந்த பிரச்சனையை?
இல்லை, இது வந்து நேரடியாக கன்னடர்களுக்கும் தமிழர்களுக்குமான பிரச்சனை நம்ம இதை பார்க்கவே முடியாது. கர்நாடகாவில் இருக்கிற சில கன்னட அமைப்புகளும் தமிழ்நாடுல இருக்கிற சில அமைப்புகளுக்குமான பிரச்சனையாக தான் நம்ம. ஏன்னா நேரடியாக நம்மளுக்கு கன்னட மக்கள் வந்து நம்ம எதிரியான்னு கேட்டால் கிடையாது.
கிடையாது.
இல்லை இங்கே இருக்கிற தமிழர்கள் வந்து கன்னடர்களுக்கு எதிரியான்னு கேட்டால் கிடையாது. இன்னைக்கு பெங்களூர்ல பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய 100ல் 60% வந்து தமிழர்கள் தான் வந்து இருக்காங்க. அப்போ நம்மளோட பொருளாதாரம் எல்லாமே வந்து அங்கே வந்து ரூட் இருக்கு, நம்மளோட வேர் வந்து அங்கே இருக்கு. அப்போ அப்படி வந்து நேரடியாக வந்து தமிழர்களுக்கும் கர்நாடகர்களுக்கும் பிரச்சனைலாம் இது இல்லவே கிடையாது. அப்படி ஒரு கோணத்தில் இதை எடுத்துட்டு போயிட்டீங்கன்னா ரெண்டு பேருக்குமே தான் வந்து ரெண்டாவது, தண்ணி கொடுக்க மாட்டேன்னா தண்ணியை வெள்ளம் வந்தா என்ன பண்ணுவீங்க நீங்க? தண்ணியை பிடிச்சா வைக்க முடியும், தானாலே அடிச்சுட்டு வர போறது.
இல்ல, அது ஒரு கேள்வி.
ரெண்டா, நீ தண்ணி கொடுக்க நான் கரண்ட் கொடுக்க மாட்டேன்னா என்ன பண்ணுவாங்க? இந்திய ஒன்றியத்துக்குள்ள ஒரே இறையாண்மைக்குள்ள இருக்கிற இரு மாநிலங்கள் வந்து இதெல்லாம் வந்து இப்ப இதெல்லாம் பேசுறதே வந்து தேவையில்லாத விஷயம் தான். கர்நாடகா மக்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் பிரச்சனையே கிடையாது. கர்நாடகாவில் இருக்கிற சில கன்னட அமைப்புகளுக்கும் தமிழ்நாட்டில் இருக்கிற சில அமைப்புகளுக்கும் தான் பிரச்சனையே தவிர, நேரடியாக கர்நாடக மக்கள் அவங்கவுங்க வேலையை பார்க்குறாங்க, தமிழ்நாட்டு மக்கள் அவங்கவுங்க வேலையை வந்து பார்த்துட்டு தான் இருக்காங்க.
கண்டிப்பா. இப்போ அங்க இருக்கிற மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டுல ஒரு வன்முறையான செயல் ஏற்பட்டுச்சான்னு கேட்டா, அப்படி எந்த விஷயமும் கிடையாது.
கிடையாது.
ஆனா அங்க இருக்க தமிழர்களுக்கும் சரி, இங்கிருந்து போனவங்களுக்கும் சரி, வன்முறையான சில விஷயங்கள் நடந்திருக்கான்னு கேட்டா நடந்திருக்கு. கேபிஎன் பஸ்ஸை கொளுத்துனதா இருக்கட்டும், அங்க இருக்கிற மக்களை அடிச்சதா இருக்கும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. இதுக்கு வந்து எல்லா டைமும் வந்து கண்மூடித்தனமா தான் இங்க இருந்துகிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா?
17 பேர் வந்து துப்பாக்கி சூட்டில் இறந்தாங்க, 6 பேர் வந்து வன்முறையில் இறந்தாங்க. அது பார்த்தீங்கன்னா 91, 96, 72 இந்த மாதிரி தொடர்ச்சியாக வந்து அங்கே கலவரம் இருக்கு. என்னன்னா அங்கே மொழி வந்து மதத்தோட வந்து சம்மந்தப்பட்டிருக்கு. நம்ம நேரடியாக பார்த்தீங்க அப்படின்னா மொழி வந்து மதத்தோட சம்மந்தப்பட்டிருக்கு.
புரியுது.
ஏன்னா உருது பேசும் இஸ்லாமியர்கள் வந்து அங்கே அதிகமாக இருக்காங்க.
அதிகம். ஆமா.
அப்போ அவங்களுக்கு என்னன்னா உருது பேசும் இஸ்லாமியர்கள் பெருசா இல்ல கன்னடம் பேசும் இந்துக்கள் பெருசாங்கிற மாதிரி அங்க அவங்களுக்கு இருக்கு. ரெண்டாவது பெரும்பான்மை தமிழர்கள் இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு 3 மணி சிக்கல் இருக்கு. இங்க நீங்க தமிழ்நாட்டுல நீங்க யாரா வந்தாலுமே சரி அவங்க தமிழ் தான் பேசணும். யாருமே போயிட்டு நீங்க வந்து கம்பல் பண்ண வேண்டிய தேவையே கிடையாது. இன்னைக்கு இங்க இருக்க மார்வாடி கூட சேட்டு கடையில பாத்தீங்கன்னா அவன் ஹிந்தி பேசணுமே மாட்டான், அவன் தமிழ் தான் கத்துன்னு பேசுவான்.
தமிழ் தான் பேசும், தமிழ் தான் பேசும்.
அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு இன்செக்யூரிட்டி இருக்கு, அவங்க மொழி மேலேயே வந்து அவங்களுக்கு இன்செக்யூரிட்டி. ஏன்னா 1930க்கு பிறகுதான் வந்து பாத்தீங்கன்னா கர்நாடகால தொடக்க நிலை கல்வியிலே வந்து கன்னடத்தை வந்து கட்டாயமாக்கணும்னு சொல்லிட்டு அவங்க முடிவு கொண்டு வராங்க. அதன் பிறகு நடந்த கலவரங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கீழ்நிலை ஊழியர்கள் இருக்காங்க இல்லைங்களா, இங்க குரூப் 4 எக்ஸாம்ல எழுதுற ஊழியர்கள் இருக்காங்களா, அவங்களுக்கு தான் அந்த வேலையை கொடுக்கணும், கர்நாடக மக்களுக்கு தான் அந்த வேலையை கொடுக்கணும் அப்படின்னும் போது கீழ்நிலை ஊழியர்கள் கர்நாடக மக்கள் மட்டுமே வேலைக்கு போகும்போது மேல்நிலை இந்த குரூப் 1 எக்ஸாம் எல்லாமே வந்து படித்த தமிழர்களும் படித்த இஸ்லாமியர்களும் அவங்களாம் அந்த வேலைக்கு வந்து போறாங்க. அப்போ அவங்களுக்கு குறிப்பா வந்து அவங்க மொழி மேல அவங்களோட அரசியல் சூழ்நிலை அவங்களுக்கான ஒரு பாதுகாப்பின்மை இருக்கு.
ஓகே.
அப்போ அவங்க கையில எடுக்கிற ஒரே ஆயுதம் எதுன்னு பாத்தீங்கன்னா அந்த கலவரம் தான். இந்த கலவரத்தை கையில எடுத்து தான் அவங்க வந்து தன்னை வந்து நிரூபிச்சுட்டு இருக்காங்க. இது வரைக்குமே கூட தமிழர்கள் மேம்பட்ட மக்கள்லாம் வந்து இந்த இடத்துல வந்து நடந்துக்கிறாங்க.
இந்த மொழியை கண்டிப்பா. இப்போ மொழி போருன்னு சொல்லிட்டு இந்த மொழிக்கான வந்து இந்த சண்டையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, இது நடக்கும்போது அவங்க சைட்லேருந்து இப்போ வைக்கிற சில பேர் வைக்கிற ஒரு குற்றச்சாட்டு என்ன, தமிழ்ல இருந்து தான் கன்னடம் உருவாச்சுன்றதுக்கு உங்ககிட்ட ஏதாச்சும் தரவுகள் இருக்கா, அப்படி ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கான உங்க பதில்?
இல்ல, பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இது திராவிட மொழி தான், திராவிடன் ஸ்டாக் லாங்குவேஜ் தான் இது. தமிழ்ல இருந்து உருவாச்சா கன்னடத்துல இருந்து உருவாச்சா? ஏன்னா மொழிகளே பார்த்தீங்கன்னா வந்து மைக்ரேட் ஆகிற விஷயம் தான். ஒரு மொழியில இருந்தா இன்னொரு மொழி வந்து தொடங்க முடியும். பல மொழிகளோட கலவைகள் தான் ஒரு மொழியா வந்து உருவாக முடியும். ஒரே வேர் மொழியா வந்து ஒரு மொழி வந்து உருவாகுமான்னு கேட்டா கிடையாது. இன்னைக்கு தமிழ் சென்னையில நீங்க பேசுற மொழியில பாத்தீங்கன்னா பல உருது சொற்கள் இருக்கும், பல ஆங்கில சொற்கள் இருக்கும்.
ஆமா.
இதே நீங்க வந்து சித்தூர் எல்லையில நீங்க போயிட்டு பாத்தீங்கன்னா வந்து தெலுங்கு சொற்கள் வந்து அதிகமா இருக்கும். அப்ப மொழிங்கிறது பாத்தீங்கன்னா நாடு கடக்கும் போதோ இல்ல எல்லை கடக்கும் போதோ அதனோட தன்மையை வந்து மாத்திட்டே தான் இருக்கும். ஒரே மொழியா இல்ல இது மட்டும் தான் ரூட் மொழி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மொழிக்கே வந்து எதுவுமே வந்து கிடையாது. என்னன்னா தமிழ்ல இருக்க பல வார்த்தைகள் வந்து கன்னடத்துல இருக்கு, அது வந்து கூட வந்து சமஸ்கிருதமும் சேர்ந்திருக்கு. நமக்கு பாத்தீங்கன்னா நேரடியாக சமஸ்கிருதம் அந்த ஆக்கிரமிப்பு வந்து நமக்கு வந்து குறைவா இருக்கு. ஏன்னா நமக்கு கிடைச்ச இலக்கியங்கள்ல பாத்தீங்கன்னா தமிழர்களுக்கான இலக்கியங்கள் வந்து அதிகமா இருக்கிறதுனால தொடர்ச்சியான இது வரைக்கும் வந்து கலப்பினமாகாத ஒரு மொழியா வந்து தமிழ் வந்து தொடர்ச்சியா இருக்கு. அங்க பாத்தீங்கன்னா ஹெப்பன ஹல்லிஹா அந்த அந்த வடமொழி சொற்கள் வந்து சமஸ்கிருத சொற்கள் வந்து அதிகமாக வந்து மொழி கலப்பினத்துல வந்து ஏற்பட்டிருக்கு.
ஆமா.
மலையாளத்துல நீங்க எடுத்துட்டீங்க அப்படின்னா இறைச்சிங்கிறது தூய தமிழ் வார்த்தை.
ஆமாம், கண்டிப்பாக
அவங்க இறைச்சி அவங்க வந்து இறைச்சிங்கிறது வந்து நேரடியாக வந்து மலையாள வார்த்தையை வந்து பயன்படுத்துறாங்க. அங்க இருக்க சமஸ்கிருத சொல் எடுத்துட்டீங்கன்னா வேர் சொல் வந்து தமிழா தான் இருக்கும்.
கண்டிப்பாக
தமிழர்களுக்கான இது பார்த்தீங்கன்னா கலப்பினமே நடக்காம இருக்கு. அப்போ இதெல்லாம் பிரிஞ்சு போற மைக்ரேட் ஆகிற விஷயம் இருக்கு இல்லைங்களா? அப்போ மைக்ரேஷன் நடந்திருக்கு, ஒரு மொழி கலப்பினம் நடந்திருக்கு, கலப்பினத்தால ஒரு மொழி வந்து உருவாயிருக்கு. முழு கன்னடமும் பார்த்தீங்கன்னா ஒரே மொழி பேசுவாங்கன்னு கேட்டீங்கன்னா கிடையாது, ஒரே ஆக்சென்ட். இப்போ தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா முழு தமிழ்நாட்டுக்கும் ஒரே தமிழ் இருக்கான்னு கேட்டீங்கன்னா, நீங்க கன்னியாகுமரியில பேசுற தமிழும் மதுரை தமிழும் வந்து வேற, மதுரையில பேசுற தமிழும் வட தமிழகத்துல பேசுற தமிழும் வந்து வேற.
நிறைய வேறுபட்டது வேற தான்.
நீங்க சென்னையில பேசுற தமிழை எடுத்துட்டு போயிட்டு நீங்க வந்து கன்னியாகுமரியில பேசுனீங்கன்னா அவங்களுக்கு ஒரு வார்த்தை கூட புரியாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்போ மொழிங்கிறது கலப்பினம் தான். இதுல வந்து இது பெருசா அது பெருசான்னு கிடையாது. மொழி வந்து மாறிட்டே இருக்கும். மொழி வந்து தன் காலத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து தன்னோட தன்மையை மாத்தும். தமிழ் அதுல நீடிச்சு இருக்கு.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மலையாள மக்கள், அதாவது கேரளாவை சேர்ந்த மக்கள்கிட்ட போயிட்டு தமிழ் வந்து மலையாளம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்ல இருந்து தழுவி வந்தது அப்படின்னு சொன்னால் அதை ஏற்றுக்கக்கூடிய மனப்பாங்கு வந்து அங்கே இருக்கிற மக்களுக்கு இருக்குது. அதை மனப்பூர்வமாக ஒத்துக்கவும் செய்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கன்னட மக்கள்கிட்ட மட்டும்தான் இந்த மொழி வெறின்ற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே மட்டும்தான் இருக்குது. இது எப்படி பார்க்குறீங்க இந்த வேறுபாடு? ஏன்னா தெலுங்குலேயும் வந்து அந்த மாதிரி பிரச்சனைலாம் வந்து பார்த்தது கிடையாது.
இல்ல, அதுதான் நம்ம திருப்பி சொல்றோம் என்னன்னா, இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து எந்த ஆட்டோ டிரைவர் கிட்டயாச்சும் நீங்க போயிட்டு ஒரு ஃபாரினர் வந்து இங்கிலீஷ்ல பேசுனா அந்த ஆட்டோ டிரைவரே பதிலுக்கு வந்து இங்கிலீஷ்ல பேசுவான்.
கன்னடம் மட்டும்தான் பேசுகிறாரு,
நீங்க ஹிந்தியில பேசினா சென்னையில இருக்க நிறைய ஆட்டோ டிரைவர் வந்து பதிலுக்கு வந்து ஹிந்தியில பேசுவார்.
ஹிந்தியில் பேசுகிறாரு.
ஆனா அங்க கர்நாடகத்துல என்ன பிரச்சனை ஆச்சுன்னா, வர்றவங்க யாரும் கன்னடம் கத்துக்க மாட்டாங்க. வர்றவங்களாம் தன்னோட மொழியை வந்து கன்னடர்களுக்கு வந்து திணிக்கிறாங்க. இப்போ பெங்களூரே நீங்க எடுத்துட்டீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து தமிழர்களோட நிலைமை வந்து மாறிடுச்சு.
புரியுது. ஆமாம்,
நீங்க உள்ள கொஞ்சம் போயிட்டீங்கன்னா வந்து ஹிந்தியும் சேர்ந்து வந்து அங்க இருக்கு. இப்போ அங்க பிரச்சனை என்னன்னா தன்னோட மொழி அழிஞ்சிட்டு வருது அவங்க கண்ணெதிர்க்க பாக்குறாங்க. காரணம் என்னன்னா அங்க வேறு இல்லாததுதான். அந்த மொழி மேல பெரிய பற்றுதலோ அது அவங்களுக்கு வந்து மொழிங்கிறது மதத்தோட சம்பந்தப்படும் போது அவங்களுக்கு சிக்கல் நடக்குது.
புரியுது.
இங்க மொழி வந்து மதத்தோட சம்பந்தப்படாது, இது மக்களோட இருக்கு. இந்த மொழி இது வந்து பூர்வக்குடி மொழியாவே இருக்கு. 50,000 வருஷம் பேசுற மொழியா இருக்கிறதுனால இவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. பல டைலாக்ட் இருக்கு நம்மளோட தமிழ் மொழியிலே பார்த்தீங்கன்னா பல டைலாக்ட் இருக்கு. ஒரு ஒரு மாவட்டத்துக்கு ஒரு மொழி இருக்கிறதுனால நமக்கு அந்த பிரச்சனையே வந்து கிடையாது. அவங்களுக்கு என்னன்னா அவங்க மொழியை ஈஸியாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியுது.
கண்டிப்பாக. இப்போ வந்து நீங்கள் சொன்ன மாதிரி பெங்களூர் அப்படி எடுத்துக்கிட்டா, இந்த ஒரு பகுதியை மட்டும் எடுத்துக்கிட்டா மட்டும் கன்னடர்கள் மட்டும் கிடையாது. ஏன்னா ஐடி ஜாப்க்காகவும் சரி, நிறைய தொழிலுக்காக வந்து தமிழர்கள் வந்து மலையாளிகள் நிறைய பேர் வந்து அங்கே போய் இருக்காங்க. அப்படி ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது இங்கே இந்த மாதிரி ஒரு மொழி பிரச்சனை வரும்போது இங்கே வாழ்கிற கன்னடர்களுக்கு வந்து எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. அவங்களோட அன்றாட வாழ்க்கையை அவங்க வாழ்ந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் இந்த ஒரு சின்ன சினிமா பிரச்சனை, இந்த சினிமாவில் பேசப்பட்ட ஒரு சின்ன விஷயத்தினால இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மொழி பிரச்சனையாக மாறி இருக்க பட்சத்தில் அங்கே இருக்கிற தமிழர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாப்புன்றது வந்து பார்த்தீங்கன்னா கேள்விக்குறியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஏன்னா வந்து ஆல்ரெடி ஆயிருக்கு இல்லையா?
இல்லை, அது வந்து இந்திய அரசு தான் வந்து பாதுகாப்பு கொடுக்கணும். ஏன்னா இந்த இந்த தமிழ் இந்த மாநிலங்கள் எல்லாம் வந்து ஏற்றுக்கிட்ட ஒரு இறையாண்மை எதுனா இந்தியா வந்து எங்களை பாதுகாக்கங்கிறது தான்.
பாதுகாக்குது
இந்தியா முழுக்க ஒரே சட்டம் தான் இருக்கு. இந்தியா முழுக்க வந்து நான் வந்து உலாவுற உரிமை எனக்கு இருக்கு. இந்தியா முழுக்க வந்து நான் எந்த எந்த இடத்துல வேணாலும் இடம் வாங்கலாம், எந்த மொழி வேணாலும் நான் பேசலாம், என்ன வேணாலும் படிக்கலான்ற உரிமை வந்து அரசியலமைப்பு சட்டம் வந்து நமக்கு கொடுத்துருக்கு. அப்போ ஒரு மாநிலம் வந்து தொடர்ச்சியா ஒரு மொழியை வச்சு அரசியல் பண்ணி மொழி மேல வந்து இனக்கலவரம் நடத்துதுன்னா அரசு தான் வந்து அதை தலையிட்டு வந்து அங்க இருக்கிற உரிய மக்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கணும்.
ஆனா இங்க நீதிமன்றம் வந்து பார்த்தீங்கன்னா, அதுக்கு முரணா தானே இருக்கு.
அதுதான் சொல்றேன். இங்க வந்து மொழிங்கிறது வந்து அவங்க அரசியலாக்கப்பட்டிருக்காங்க. ஏன்னா வந்து அவங்களுக்கு தொடர்ச்சியா வந்து மொழியினால அவங்க மேல போகலங்கிறேன் நான். இப்போ இங்க இருமொழி கொள்கை நமக்கு வந்து இருக்கு, தமிழும் இங்கிலீஷும் படிச்சாங்க.
ஆமா.
இப்போ பெங்களூர்ல போயிட்டு ஐடி கம்பெனில வேலை செய்யறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா வந்து தமிழர்களா இருப்பாங்க, சரிங்களா?
தமிழர்களா தான் இருக்காங்க.
அப்போ அவங்களுக்கு என்ன பிரச்சனை, அதை தாண்ட முடியலங்கிறேன். அவங்க வந்து ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளேயே இருக்காங்க. ஏன்னா 1930ல அவங்க வந்து குரூப் 4 தேர்வு 2வது 3ஆம் வகுப்புக்கு வந்து கட்டாய கன்னடத்தை நீங்க கத்துக்கணுங்கிறது தான் வந்து அங்க தேவையா இருந்தது. ஆனா தமிழ்நாட்டில் அப்படி ஒரு தேவை கிடையாதுங்க.
கண்டிப்பா,
தமிழ் மொழி வந்து நம்மளுக்கு இருமொழி கொள்கை இருக்கிறதுனால தொடர்ச்சியா நம்ம வந்து இருமொழி கொள்கையை வந்து படிச்சுட்டு வரோம். தமிழை வந்து திணிச்சு தான் கத்துக்கணுங்கிற தேவை வந்து நமக்கு வந்து கிடையாது. இயல்பாவே நமக்கு அரசு பள்ளிகள்லாம் என்ன பண்றோம், தமிழ் கட்டாயமாக்குறோம். ரெண்டாவது இங்க இருக்க தமிழ்நாடு அரசு என்ன பண்றாங்கன்னா, நீங்க தமிழ்ல கத்துக்கிட்டாதான் அரசு வேலையில வந்து முன்னுரிமைங்கிறாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்ப அப்படி ஒரு மொழிக்கான கொள்கையோடு வந்து நம்மளோட அரசுகள், கடந்த கால அரசுகளும் இப்ப இருக்க அரசுகளும் வந்து செயல்பட்டு வந்துட்டு இருக்கு.
கண்டிப்பா. இப்போ வந்து நீங்க சொன்னீங்க ஒரே வார்த்தை. அதாவது அங்க இருக்கிற எல்லா மக்களோட குரல் கிடையாது. நான் வந்து மொழி வாரியா வந்து எல்லா மக்களும் இருக்கிறது கிடையாது.
ஆமா,
ஏன்னா கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி வந்து சிம்பு ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாரு. உங்களுக்கு அந்த தண்ணி பிரச்சனைக்காக.
தண்ணி பிரச்சனைக்கு
நீங்க எனக்கு தண்ணி தருவீங்கன்னு கேட்டப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா, தண்ணி எடுத்து குடுக்குற மாதிரி வீடியோலாம் வெளியிட்டிருந்தாங்க. இப்போ மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, எந்த வெறுப்புணர்வும் கிடையாது. நான் அவங்க வந்து மக்களை மக்களா தான் பார்க்குறேன்றப்போ, அங்க இருக்கிற சில அமைப்புகள், அரசியல். இந்த அரசியல் தான் இந்த எல்லா தூண்டுதலுக்கும் வந்து காரணமா இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
உண்மைதாங்க. ஏங்க, மக்கள் எல்லாருமே நல்லவங்க தாங்க. மக்களை வந்து நம்ம நீங்க வரலாறு முழுக்க நீங்க எடுத்துட்டு பாத்தீங்கன்னா எந்த மக்களும் வந்து எந்த மக்கள் மேலேயும் வந்து எதிர்த்தாக்குதலோ இல்லைன்னா வந்து போயிட்டு கொள்ளையடிக்கிறதோ அது மக்கள் பண்றதே கிடையாது. சில அரசுகள் தான் வந்து அந்த வேலையை செய்வாங்க, சில கலவர கும்பல் தான் வந்து அந்த வேலையை செய்யும். இன்னைக்கு நீங்க வந்து ஒரு யூடியூப்ல எடுத்து பாத்தீங்கன்னா இந்த மனிதநேயமிக்க வீடியோக்கள்லாம் இருக்குல்ல, ஒருத்தரால ஓடவே முடியாது, ஒரு அப்பா வந்து அவருக்கு வந்து துணை பண்ணி ஒரு ரன்னிங் ரேஸே முடிச்சு கொடுக்கறது அளவு இருக்குல்ல, அதனோட வியூஸ் எவ்வளோன்னு பாருங்க. ஒரு கலவர வீடியோக்கான வியூஸ் எவ்வளோன்னு பாருங்க.
ஆமா.
எதுக்கு மக்கள் வந்து ஆதரவு தெரிவிக்கிறாங்க பாருங்க. அப்போ இந்த உலகம் முழுக்கவே பாத்தீங்கன்னா அன்பு வந்து நிறைஞ்சுதான் இருக்கு. அதை வந்து அதை நடக்க விடாம தடுக்கிறது யாருங்கன்னா இந்த அரசியல் குழுக்கள் தான்.
புரியுது, புரியுது.
மக்கள் வந்து இது மேல வந்து எந்த விருப்பம் இன்னைக்கு சொல்லுங்களேன், இன்னைக்கு எந்த மக்களாச்சும் வந்து நம்ம இங்க இருக்கோம், யாராவது ஒருத்தவங்க வந்து இந்த கன்னடர்களை பார்த்தா நம்ம அடிக்கணும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களா? இல்ல அங்க இருக்க கன்னடர்கள் வந்து இந்த தமிழர்களை பார்த்தா அடிக்கணும்னு சொல்லுவாங்களா?
இல்ல.
மக்கள் பண்ண மாட்டாங்க.
மக்கள் சொல்ல மாட்டாங்க அத.
அங்க இருக்க அமைப்புகள் பண்ணுது. அந்த அமைப்புகள்லாம் தடை பண்ணணும். நீங்க அந்த தொடர்ச்சியா வந்து கலவரத்தை உண்டு பண்றது, பிரிவினைவாதத்தை பேசுற.
புரியுது, புரியுது. ஆனா அது வேடிக்கை தான் பார்க்குறாங்க.
இப்ப இங்க சொல்றாங்க இல்லைங்களா, நீங்க பிரிவினைவாதம் பேசுறீங்கன்னு சொல்லிட்டு, உண்மையிலே பிரிவினைவாதம் வந்து மொழியை காட்டி பிரிவினைவாதம் பண்றது அவங்க தானே.
ஆமா.
அப்ப அவங்கள தான் நீங்க தடை பண்ணணும். அரசு அவங்க மேலதானே வந்து சட்டத்தை பாய்ச்சி வந்து நடவடிக்கை எடுக்கணும். அப்ப அவங்கள தான் நீங்க தடை பண்ணி உரிய பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது இந்திய அரசோட கடமை.
கண்டிப்பா.
மாநில அரசு கையில கூட நீங்க கொடுக்க கூடாது.
Okay, okay.
மாநில அரசு இன்னைக்கு எப்படி செயல்படுதுன்னு பார்க்கணும். ஒரு நாட்டோட முதல்வரும் துணை முதல்வரும் வந்து பேட்டி கொடுக்குறாங்க. அப்ப மாநில அரசு கையில நீங்க கொடுக்குது. நம்ம வந்து முழுசா வந்து தமிழ்நாட்டோட நிலம், வளம், நிதி எல்லாத்தையும் யார்கிட்ட எடுத்துன்னு போய் கொடுக்குறோம்னா மத்திய அரசு கிட்ட தான் கொடுக்குறோம்.
ஆமா.
அப்போ அதிகபட்ச ஜிடிபி வந்து நம்ம தான் வந்து பங்காற்றி இருக்கோம்.
கண்டிப்பா.
அப்போ நம்மளோட மக்களோட பாதுகாப்பை வந்து நிச்சயம் பண்ண வேண்டியது வந்து இந்திய அரசு தான்.
கண்டிப்பாக. இப்போது ரஜினி அவர்களை பற்றி பேசியிருந்தேன். அவருடைய நெருங்கிய நண்பர் இப்போ வரைக்கும் வாய் திறக்கல அவர். நீங்கள் சொல்லியிருந்தீங்க அவர் வந்து அவருடைய லேண்ட் எல்லாமே அங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அவருடைய படங்கள் தொடர்ந்து வர வேண்டியிருக்கு, சரிங்களா? இப்படிப்பட்ட ஒரு நிலைமை வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்தால் அவரோட ஸ்டாண்ட் என்ன அவருக்கு?
ரஜினி மன்னிப்பு கேட்பாருங்கிற நான்.
அது வந்து ஒட்டுமொத்த தமிழ்நாடும் மன்னிப்பு கேட்குற மாதிரி இல்லை.
ரஜினிக்கும் தமிழ்நாட்டுக்கு என்ன தொடர்பு இருக்கு?
இங்கே இருக்கிற மக்கள் அப்படிதான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க.
ரஜினி இல்லைங்க, ரஜினி என்னைக்காவது நான் தமிழர்னு சொல்லியிருக்காரா?
என்னை வாழ வைத்தமன் தமிழ் மன்னன்.
வாழ வைத்த மண் இங்க வந்தாரு, வென்றாரு, அவரோட படங்கள் பிடிச்சிருக்கு. நம்மளும் அவர் வந்து கன்னடக்காரன்னு சொல்லிட்டு யாரும் இங்க பார்க்கல.
ஓகே,
ரஜினியை ரஜினியா பார்க்குறோம், ஒரு திரைக்கலைஞரா பார்க்குறோம், நமக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்துறாரு, அவரோட ஸ்டைல் பிடிக்குது. இப்படியா தான் வந்து நம்ம பார்க்குறோமே தவிர, இல்லை என்னைக்காவது வந்து எம்ஜிஆர் நம்ம வேற்றுமைப்படுத்தி பார்த்துருக்கோமா?
கண்டிப்பாக
ஏன்னா வந்து தமிழ்நாடு இது மதராசமா இருக்கும் போது பார்த்தீங்கன்னா இப்போ மொத்த சினி ஃபீல்டும் வந்து இங்கே தான் இருந்தது.
புரியுது.
தனித்தனி சினி ஃபீல்டு வந்து யாருக்குமே கிடையாது. தென்னிந்திய சங்கம் தான் இது. மொத்த ஸ்டுடியோ வந்து எங்க இருந்ததுன்னு கேட்டால் சென்னையில தான் வந்து இருந்தது.
இது இருந்தது. ஆமாம்,
அப்போ நம்ம போயிட்டு ரஜினி கிட்ட போயிட்டு நீங்க கேட்பீங்கன்னா ரஜினி பண்ண மாட்டாரு தான் இதை. ரஜினி அப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டே கொடுக்க மாட்டாருங்கிற நான்.
கண்டிப்பாக.
ரஜினி காவிரி பிரச்சனையில என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு? ஏன்னா அதே மேடையில் வந்து சத்யராஜ் பேசினப்போ ரஜினியோட உடல் மொழியும் ரஜினியோட முகமொழியும் நம்ம பார்த்துட்டு தான் இருந்தோம், சரிங்களா?
ஆமாம்,
அப்ப ரஜினிக்கு வந்து நல்லா தெரியும் இது வந்து நமக்கு வந்து தேவையில்லாத ஒரு விஷயம். இதே வீரப்பன் வந்து ராஜ்குமார் கடத்தும் போது ரஜினியோட ஸ்டேட்மெண்ட் என்னவா இருந்தது? அப்ப வரலாறு ஃபுல்லா பாத்தீங்க அப்படின்னா ரஜினி வந்து எப்பவுமே வந்து அவர் கர்நாடகா அதுல வந்து அவர் வந்து தெளிவா இருப்பாரு.
கண்டிப்பாக. இங்கே சேஃப் கேம் தான் ஆடுறாங்க.
அவர் நான் ஆமா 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 எந்த நேரத்திலையும் ரஜினி வந்து வெளியே வர மாட்டாருங்க. படம் ரிலீஸ் ஆகும்போது ரஜினி வெளியே வருவாங்க. எந்த நேரத்திலும் ரஜினி அரசியலே பேச மாட்டாருங்க. படம் ரிலீஸ் ஆனா ரஜினி அரசியல் பேசுவாருங்க.
இது ஒரு நாடகம் தானே ஆக்சுவலாக.
நாடகம் தான், நம்ம சொல்லிட்டு தானே இருக்கோம். ரஜினிய மாதிரி ஒரு சிறந்த வியாபாரி வந்து யாருமே கிடையாது.
இப்போ வந்து வர்த்தக ரீதியாக இவரே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சொல்கிறாங்க, கர்நாடகத்துலேருந்து மட்டும் ஒரு 30 கோடி ரூபா ரெவன்யூ வரும் இந்த படத்துக்கு அப்படின்னு சொல்கிறப்போ அதை சாக்ரிஃபைஸ் பண்ணி ஒருத்தர் வந்து பேசுகிறாரு. நான் பேசின கருத்தில் எனக்கு எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது, நான் பேசுகிறது ஃபேக்ட், அந்த தரவில் எனக்கு வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லைன்னு சொல்கிறேன்.
இல்ல, நம்ம அப்படி வந்து ஒரு புனித பிம்பமா நீங்க எடுத்துட்டு போறதை விட இன்னும் இப்ப படம் வரதுக்கு ஒரு 2 நாள் இருக்குங்களா?
ஆமாம்
பிரைம் டைம்ல வந்து நீங்க டிவியில போடுவீங்களா, யூடியூப்ல வீடியோ போடுவீங்களா, அட்வர்டைஸ்மெண்ட் கொடுப்பீங்களா, பேப்பர்ல அட்வர்டைஸ்மெண்ட் வருமா?
ஆமாம்
இதுக்கெல்லாம் ஒரு 30 கோடி ரூபா செலவாங்களா?
ஆமாம்,
இன்னைக்கு வந்து பிரைம் டைம்ல யார் இருக்காங்க?
கண்டிப்பாக அவர் தான் போயிட்டுருக்காரு.
அந்த 30 கோடி ரூபா லாபம் தானே.
ப்ராஃபிட் தான் கண்டிப்பாக. வர்த்தக ரீதியாக பார்த்தா இந்த பெரிய பப்ளிஷர்.
அதான் இது கமலும் வந்து சிறந்த வியாபாரி தான். என்னன்னா கமலுக்கு வந்து அதை ஸ்டேஜ் பண்ண தெரியாது, ரஜினி வந்து அதை ஸ்டேஜ் பண்ண முடியும். கமலுக்கு இது வந்து நிச்சயமா வந்து கமல் வந்து ஐயோ நம்ம படம் அங்கே ரிலீஸ் ஆகலையே அப்படிலாம் வந்து கமல் வருத்தப்படுற ஆள்லாம் கிடையாது.
ஓகே,
கமல் நிச்சயமா வந்து சந்தோஷம் தான் படுவாரு. காசே கொடுக்காம வந்து பிரைம் டைம்ல காலையில இருந்து நைட் வரைக்கும் ஒரு படத்தை பத்தியே பேசிட்டு இருக்காங்கல்ல, அது வந்து அவருக்கு வந்து மகிழ்ச்சியா தான் இருக்கும்.
ஆமாம், கண்டிப்பாக. இப்போ இதே நிலைமை வந்து இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா, ஏன்னா மன்னிப்பு கேட்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு, இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா இந்த வெறுப்புணர்வு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகரிக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
படம் ரிலீஸ் ஆனா முடிஞ்சிருங்க. விஸ்வரூபம் வந்தப்போ எவ்வளவு பிரச்சனை நடந்தது, விஸ்வரூபம் ரிலீஸ் ஆயிட்ட பிறகு என்னாச்சு?
ஆமாம், அப்படியே பேச்சு இல்லாமல் போயிடுது.
அவ்வளவுதான். இதெல்லாம் வந்து இதே ஞாபகம் வச்சிருக்க அவ்வளவு முக்கியமான விஷயம்லாம் கிடையாது மக்களுக்கு. அவங்கவுங்களுக்கு நாளை காலையில இருந்தா வேலைக்கு போகணும், ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், அந்த வேலையெல்லாம் இருக்கு. இது ஒரு வேலையெல்லாம் வந்து யாரும் பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க. இந்த நேரத்துக்கு இது சென்சேஷன். அவரோட படத்துக்கு வந்து நம்மலாம் வந்து சுய விளம்பரமா நம்ம வந்து நம்ம பிஆர்ஓ வந்து இதுல வேலை செஞ்சுட்டு இருக்கோம்.
நிறைய விஷயங்கள் என்னோட பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்கள் நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.